ஆனா அனுரத்தோழர் இறங்கினார். இறங்கிட்டு சொன்னார், அவருடைய உரையின் பொழுது இன்னைக்கும் எனக்கு ஞாபகம் இருக்கின்றது, நான் யாழ்ப்பாணத்திற்கு வந்தது யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற மக்களிடம் வாக்கு கேட்பது பதிமூன்றை தருவதற்கோ பெடரல் தருவதற்கோ மாகாண சபையை தருவதற்கோ அல்ல. அதற்கு பதிலாக இங்கிருக்கின்ற மக்களோடு எங்களுக்கு ஒரு நீண்ட நெடிய கொடுக்கல் வாங்கல் ஒன்று இருக்கிறது. அதுதான் இன்றைக்கு இந்த சமூகமே பீடித்திருக்கின்ற சமூக பிணியில் இருந்து, இந்த சமூக சீர்கேட்டில் இருந்து, இந்த போதை பொருளில் இருந்து, வாழ்வற்ற கும்பலில் இருந்து இன்றைக்கு பிறக்கின்ற பிள்ளை அல்ல, கருப்பையில் வளர்கின்ற பிள்ளையும் கூட பதினஞ்சு லட்ச ரூபாய் கடனாளியாகப்பட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபை சொல்லுகின்றது, மூவாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஏழு குழந்தைகள், பத்து வயசுக்கு குறைவான குழந்தைகள் பாலியல் துஷ்பிரயோகத்துக்குள்ளாக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்று கூறுகின்றார். ஒரு நாள் யாழ்ப்பாணத்தில் இந்த கதையை நான் சொல்லிக் கொண்டிருந்தேன். ஒரு ஒன்பது பேர் இருந்தாங்க கூட்டத்தில், பெண்கள் தான் கூடுதலாக இருந்தார்கள். அந்த பெண்கள் இருந்த கூட்டத்தில் சொல்லிக் கொண்டிருந்த பொழுது ஒரு சில பெண்கள் அழுதாங்க. நான் கேட்டேன், ஏம்மா அழுறீங்க? ஐயா, நீங்க சொல்றது உண்மை, ஆனா அது அல்ல உண்மையான விடயம். நீங்க சொல்வதை விட ஐந்து மடங்குக்கு அதிகம் எங்களுடைய குடும்பங்களில் இருக்கின்ற அநீதி, குடும்பங்களில் ஏற்படுகின்ற பிரச்சனைகளில் அதை நாங்கள் வெளியில சொல்றதுக்கு வெட்கப்படுறோம். குடும்பத்தினுடைய மானம் போய்விடும், பிள்ளையினுடைய எதிர்காலம் போய்விடும் என்று அஞ்சி நடுங்கி மூடி மறைத்திருக்கின்றோம் ஐயா. அந்த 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 வெளிப்பாடுதான் இந்த அழுகையாக வருகின்றது எங்களுக்கு. அப்படியானால் இங்கே மாத்திரமல்ல, இது நாடு முழுவதும் நாடு முழுவதும் இவ்வாறான நிலைமைகள் இருக்கிறது. இன்றைக்கு எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், யுத்தம் முடிஞ்சு பதினஞ்சு வருடங்கள் ஆகின்றது. இந்த பதினஞ்சு வருடத்திற்கு பிறகு நாங்கள் தேடி பார்க்கின்ற பொழுது எங்களுடைய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான அணுகுமுறைகளை கையாண்டார்களா, அல்லது அதற்கான அணுகுமுறைகளை கையாளுகின்ற நடவடிக்கை எடுத்தார்களா? இல்லை. இன்றைக்கும் கூட எண்பத்தி ஒன்பது ஆயிரத்துக்கு அதிகமான விதவைகளுடைய கண்ணீர் இன்னமும் கண்ணீர்களாகவே இருக்கும்.
இருபத்தி எண்ணாயிரத்துக்கு அதிகமான குழந்தைகள் தாங்களுடைய பெற்றோர்களை தாயும் இல்லை தந்தையும் இல்லாது இன்னைக்கு அநாதை இல்லங்களில் பரிதவிக்கின்ற நிலைமை இருக்கின்றது. நேற்று நான் சந்தித்தேன் ஒரு அநாதை இல்லங்களில் பராமரிப்பாளர் ஒருவர். ஐயா, நான் உங்களை சந்திக்க வேண்டும் என்றார். ஏன் என்று கேட்டேன். ஏனென்றால் எங்களுடைய அனாதை இல்லங்களில் வாழுகின்ற எங்களுடைய குழலைகள், குழந்தைகள், மழலைகள், எங்களுடைய பிள்ளைகள் படுகின்ற வேதனை சம்பந்தமாக உங்களோடு பேச வேண்டும் ஐயா. அவர்களை அந்த நரகத்திலிருந்து மீட்டெடுக்க வேண்டும் ஐயா. அதனால ஒரு டைம் கொஞ்சம் தாங்களேன்னு கேட்டேன். நான் சொன்ன பிறகு நான் சந்திக்கின்றேன் மூன்றாம் தேதிக்கு பிறகு. அது மாத்திரமா, இன்றைக்கு எடுத்து பார்த்தாலும் கூட நூத்துக்கு நாற்பது சதவீதமான வீடுகள் இன்னமும் கொட்டில்களாகவே இருக்கின்றது, வீடுகள் கிடையாது. அது மாத்திரமா, நூத்துக்கு அறுபது சதவீதமானவர்கள் ஏதோ ஒரு முறை சார்ந்த முறைசாரா விதத்தில் கடன்காரர்கள். தேடி பாருங்க, இன்னைக்கு அரசாங்க ஊழியர்கள், டீச்சர் மாற அவங்கள அவங்கள தேடி பாருங்க, யாராவது கடன் வாங்காம இருக்கின்றார்கள். வீட்டுக்கு கடன், மோட்டார் வாங்குறது கடன், பைக் வாங்குறது கடன், கார் வாங்குறது கடன், தாலி வாங்குறது கடி கடன், பிள்ளைக்கு கல்யாணம் கட்டுறது கடன், ஏதோ ஒரு வழியில கடன் பொறியில சிக்கியிருக்கின்றவர்களாக இருக்கின்றார். இன்றைக்கெல்லாம் இன்னைக்கு நான் ஒரு ஐந்து வருடத்துக்கு முதல்ல இதே வல்வெட்டு பிரதேசத்துல ஒரு பாடசாலையில கலந்து ஒரு ஆசிரியர் சங்க மீட்டிங்ல பேசிக்கிட்டோம். பேசி கொண்டிருந்த பொழுது நான் அந்த நேரத்தில் கேட்டேன், இங்கே இருக்க டீச்சர்மார் சொல்லுங்களே, யாராவது கடன் வாங்காம இருக்கின்றவர்கள் யாருன்னு சொல்லு. ஒரே ஒரு தங்கச்சி மாத்திரம் எந்திரிச்சு கையை தூக்கும். அது சின்ன புள்ள உண்டு, புதுசாக வேலைக்கு வந்த புள்ள. மற்றவர்கள் எல்லாரும் கடன்காரர். அந்த கடன் பொறி ஒரு பக்கம், மறுபக்கம் தேடி பார்க்கின்ற பொழுது கடன் வாங்கி கடன் வாங்கி வாங்கிய கடனை திருப்பி செலுத்திக் கொள்ள முடியாது. கூடுதலாக பெண்கள் கடந்த காலம் உங்களுக்கெல்லாம் அந்த மைக்ரோ பினான்ஸ் மூலமாக கடன் கொடுத்தானுங்க கிராமங்களுக்கு வந்து. கிராமங்களில் கடன் வாங்கி கடன் வாங்கி கடனை திருப்பி செலுத்த முடியாது. கூடுதலாக தற்கொலை செய்து கொள்ளப்பட்ட பெண்கள் எங்க இருக்கின்றார்கள் என்றால் வேறு எதுவும் இல்லை, வன்னி பிரதேசத்தில், முல்லைத்தீவு பிரதேசத்தில், வவுனியா பிரதேசத்தில், மன்னார். அப்படியாக அந்த யுத்தம் முடிஞ்சு பதினஞ்சு வருடங்களுக்கு பிறகு வாங்கிய கடனை திருப்பி செலுத்திக் கொள்ள முடியாது. கூடுதலாக தற்கொலை செய்து கொள்ளுகின்றவர்கள் எங்க இருக்கின்றார்கள் என்றால் முல்லைத்தீவு. வறுமை கோட்டின் கீழ் கூடுதலாக வாழுகின்ற மாகாணம் வட மாகாணம். அதில் கூடுதலாக இருக்கின்றது வேறு எதுவுமல்ல, முதலாவது மாவட்டம் முல்லைத்தீவு மாவட்டம், இரண்டாவது கிளிநொச்சி மாவட்டம்.
அது மாத்திரமா, அப்ப இவ்வாறான நிலைமைகளுக்கு நாங்கள் முகம் கொடுத்து கொண்டிருக்கோம். அப்ப இந்த அப்ப அப்படியாக இருந்தால் அன்றைக்கு அனுரத்தோல சொன்னது வேறு எதுவுமல்ல, இந்த பொறியில இருந்து, இந்த அரக்கர்களிடம் இருந்து யாழ்ப்பாணத்தில் வாழுகின்ற மக்களை மீட்பதே எனது கடமை. அதுதான் அந்த மக்களுக்கும் எங்களுக்கும் இருக்கின்ற கொடுக்கல் வாங்க. கடந்த காலங்களில் நாங்கள் இந்த பிரதேசங்களுக்கு தேர்தல் பிரச்சாரங்களுக்காக சென்ற பொழுது, கதைத்த பொழுது, இங்க இருக்கின்ற அது வவுனியாவா, முல்லைத்தீவா, கிளிநொச்சியா, எல்லா பிரதேசங்களில் வாழ்கின்ற மக்கள் சொன்னார்கள், ஐயா எங்களுக்கு வேற எதுவும் வேணாம் ஐயா, சொல்லுங்க அனுரகுமார திசாநாயக்கிட்ட சொல்லுங்க, எங்கட பிரதேசத்தில் இன்றைக்கு போதைப் பொருள் மலிந்து கிடக்கின்றது, வாள்வெட்டு கும்பல் மலிந்து கிடக்கின்றது, எந்த நேரம் என்ன நடக்கும் என்றே தெரியாது, ஐஸ் பழக்கம் அதிகரித்திருக்கின்றது, எங்களுடைய பெண்கள் தனியாக நடமாட முடியாது, பஸ்ஸில் பயணம் செய்ய முடியாத ஒரு நிலைமை. இந்த நிலைமை தொடர முடியுமா? இந்த நிலைமை தொடரக்கூடாது. அதனால் இதிலிருந்து எங்களை மீட்டெடுத்துத்தார். அப்ப அனுரத்தோழர் மிக தெளிவாக சொன்னார், அன்றைக்கும் சொன்னார், இன்றைக்கு சொல்லுகின்றார், எங்களை நம்பி வாக்களித்த மக்கள், நாங்களும் இந்த மக்கள் பார்க்கின்ற பொழுது கடந்த காலங்களில் இந்த நாட்டுடைய மக்களுக்காக வேண்டி தங்களை அர்ப்பணிப்பு செய்தவர்கள், லட்சக்கணக்கான தோழர் தோழிகள் உயிர் தியாகம் செய்தவர்கள், அது மாத்திரமல்ல சிறை வாழ்க்கையா அல்லது சித்திரவதைகளா நேரடியாக கண்டு அனுபவித்தவர்கள், அப்படியாப்பட்ட பரம்பரையில் வந்தவர்கள். நான் எங்களுடைய கனவு வேறு எதுவுமல்ல, இந்த நாட்டை மக்கள் நிம்மதி பெருமூச்சு விடுகின்ற நாடாக மாற்றியமைக்க வேண்டும், நல்ல நாடாக மாற்றியமைக்க வேண்டும். அதுதான் எங்களுடைய கனவு, அதுதான் எங்களுடைய இலக்கு. அந்த இலக்கு இன்றைக்கு எட்டப்பட்டிருக்கின்றது.